ஆண் பெண் இணையக்கூடிய வைபவமான திருமணத்தை எந்த தேதியில் திருமணம் முடிச்சிங்கன்னா மனமொத்த தம்பதியராக குதூகலமான வாழ்க்கையை வாழ்வாங்கன்னு பார்த்துடலாங்க. சுக்கிரன் தான் சுகத்தை கொடுக்கக்கூடிய முதன்மையான கிரகம். சுக்கிரனுடைய எண் ஆறு. அப்போ ஆறு பதினைந்து இருபத்தி நாலாம் தேதிகளில் தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்தோம், ஆறு பதினைந்து இருபத்தி நாலு வரக்கூடிய எண்களில் நீங்கள் திருமணம் முடிக்கும் பொழுது மனமொத்த தம்பதியராக திருப்திகரமான வாழ்க்கை வாழ்வீங்க. மூன்றாம் எண் குருவுடைய ஆதிக்கம். அப்போ மூன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று முப்பது தேதிகளிலோ தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது முப்பத்தொம்போது வரக்கூடிய எண்களிலோ நீங்கள் திருமணம் முடிக்கும் பொழுது குருவுடைய ஆதிக்க சக்தி அதிகமாக கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறனால கணவன் மனைவி ஒற்றுமையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவித்து புத்திர பாக்கியத்தோட சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. சூரியனுடைய ஆதிக்க சக்தி அதிக விழுகக்கூடிய நாட்களான ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு தேதிகளில் தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்தாலும் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு முப்பத்தேழு இது மாதிரி வரக்கூடிய எண்களிலோ நீங்கள் திருமணம் முடிக்கும் பொழுது ஆளுமை இருக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கை துணை அமைந்து திருப்திகரமான வாழ்க்கை வாழ்வீங்க. சந்திரனுடைய மின்காந்த அதிர்வலைகள் ஜாஸ்தி விழக்கூடிய நாட்களான ரெண்டு பதினொன்று இருபது தேதிகளிலோ இருபத்தொம்பது விட்டுருங்க. ஏன்னா ரெண்டுனா சந்திரன், ஒன்பதுனா செவ்வாய், எதிர்த்தன்மை இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறனால இருபத்தொம்பது விட்டுருங்க. தேதிகளை கூட்டி பார்த்து ரெண்டு பதினொன்று இருபது வரக்கூடிய நாட்களிலோ நீங்கள் திருமணம் முடிக்கும் பொழுது கணவன் மனைவி திருப்திகரமான வாழ்க்கையை வாழுவீங்க.